அதை பற்றி வந்து ஒன்றுமே பேச முடியல. ஹவுஸ் ஓனராக வருஷத்துக்கு ஒரு வாட்டி 500 ரூபாய் ஏற்றுறாங்க தான். நாங்களே ரோட்டில் தான் உட்காந்து நின்று கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டு வாடகை கொடுத்துறோம். இருக்க இடம் வேணும்ல, கஷ்டப்பட்டு தானே கொடுத்தாகணும்.
என்ன பண்ணுறது, எதையோ அப்படி இப்படி வச்சு எதையோ கட்டுப்படுத்தி சமாளிச்சுக்கிறோம். என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டப்பட்டு சமாளிக்கிறோம்.
வரி வரி கரண்ட் பில்லு விலை ஏறிச்சு, மண் வரி ஏறிச்சு. அந்த வரிக்கு ஹவுஸ் ஓனர் அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம தலைமையில தான் கை வைப்பாங்க. அவங்க எப்படி கொடுப்பாங்க?
ரொம்ப கஷ்டமாகி அதுக்கப்புறம் வீடு காலி பண்ணி திருப்பூரில் போயிட்டேன்.
சென்னை விட்டே போயிட்டீங்க?
சென்னை விட்டு போயிட்டு அங்கே 5000 6000 தான் வாடகை, கம்மி தான்.
இப்போ வந்து பார்த்தீங்கன்னா புரோக்கர் நடுவில் பூந்து அவங்கள காலி பண்ணுங்க, நான் வந்து ஒரு அவர் 8000 ரூபாய் இருக்காருன்னு நான் 10,000 ரூபாய் கூப்பிட்டு வரேன். அதுவும் வந்து
காலி பண்ண சொல்றாரா புரோக்கரே உள்ள?
ஆமாம்.
எப்போ இந்த ஹிந்திக்காரங்கெல்லாம் வந்தாங்களோ அப்போத்துலேருந்து ரேட்டு வந்து ஏறிச்சு. ஏன்னா அவனுங்க வந்து 5 பேர் 6 பேர் சேர்ந்து ஷேர் பண்ணி கொடுத்துட்றாங்க வீட்டு வாடகை.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.
Chennai வீட்டுடைய வாடகை என்பது இன்னைக்கு 15,000, 20,000, 30,000ன்னு மாத வாடகை என்பது மிகப்பெரிய அளவில் ஏறி இருக்கு. இந்த வாடகை ஏற்றத்தை சென்னையில் இருக்கக்கூடிய மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்? குறிப்பாக சென்னையில் பிரதான இடமான சென்னை ராயப்பேட்டா பகுதியில் இருக்கக்கூடிய மக்களை இது சம்பந்தமாக நம்ம கேட்டு தெரிஞ்சுக்க இருக்கோம். இது கிங் டிவி, நான் உங்கள் தமிழ்மாறன். இப்போ வந்து சென்னையில் நீங்கள் இருக்க வீட்டோட வாடகை எவ்வளோ?
10,000 ரூபாய்.
அது கரெக்டுன்னு நினைக்கிறீங்களா அந்த வாடகை?
கரெக்டுனா எப்படின்னு சொல்கிறது எங்களுக்கு ஒன்றும் புரியல. நாங்களும் வருஷ கணக்கில் வாடகை தான் இருக்கிறோம். அதை பற்றி வந்து ஒன்றுமே பேச முடியல. ஹவுஸ் ஓனராக வருஷத்துக்கு ஒரு வாட்டி 500 ரூபாய் ஏற்றுறாங்க தான். அதையே நான் சமாளித்து தான் நாங்களும் கஷ்டப்பட்டு தான் கொடுத்துருக்குறோம். வேறு என்ன பண்ண முடியும் எங்களால்? நாங்களும் சொந்த வீடு இல்லாதவங்க, நாங்களே ரோட்டில் தான் உட்காந்து நின்று கஷ்டப்படுறோம். கஷ்டப்பட்டு வாடகை கொடுத்துறோம். இருக்க இடம் வேணும்ல, கஷ்டப்பட்டு தானே கொடுத்தாகணும். அதனால் அப்போ அதனால் கொடுத்து தான் ஆகணும்.
இப்போ வாடகை அதிகமாகிறது நீங்கள் சொல்கிறீங்களா? கொஞ்சம் குறைங்க அப்படின்லாம் சொன்னால் குறைக்கிறாங்களா?
அதெல்லாம் எப்படி குறைப்பாங்க? அதெல்லாம் குறைக்க மாட்டாங்க. ஹவுஸ் ஓனர்லாம் எப்படி குறைப்பாங்க? நம்ம தான் வீட்டு வாடகைக்குன்னு போயிட்டோம். கேட்டால் விட்டு அவனை காலி பண்ணிடுவாங்க. காலி பண்ணி தானே அவனை அப்புறம் வேறு எங்கன்னா தேடணும். அதுக்காக என்ன பண்ண முடியும்னு கொடுத்து தான் ஆகிறோம். அப்புறம் எப்படியோ போயினுக்குது. ரோட்டில் தான் நானும் கடை வச்சுருக்கிறேன். நானும் வருஷம் 30 வருஷமாக இங்கே தான் கடை வச்சுருக்கிறேன். 30 வருஷமாக வாடகை வீட்டில் தான் இருக்கிறோம். சொந்த வீடு ஒன்று வாங்க முடியுதா? கிடையாது.
குறைந்தபட்சம் ஒரு வீட்டு வாடகை எவ்வளோண்ணா வருது?
குறைஞ்சபட்ச வீட்டு வாடகை 7000 8000க்கு கம்மி வாடகையே இல்லை இப்போ.
சரிண்ணா. அதுக்கப்புறம் டபுள் பெட்ரூம் ட்ரிபிள் பெட்ரூம்லாம் எவ்வளோண்ணா போகுது?
10,000 12,000. ஹவுஸ் ஓனர் நல்ல மனுஷாலாக இருந்தால் நார்மலாக வாங்கிக்கிறாங்க. எல்லாம் கொஞ்சம் ஒரு மாதிரி இருந்தால் ரொம்ப ஜாஸ்தியாக தான் வாங்குறாங்க. ஆனால் நம்ம ஹவுஸ், எங்கள் வீட்டு ஹவுஸ் ஓனர்லாம் ரொம்ப தங்கமான டைப்பு.
ஏதோ நார்மலாக இருக்கிறாங்க எல்லாருமே.
பெரும்பாலும் இந்த வீட்டு வாடகை அதிகமாக்குறாங்க இல்லையா?
ஆமாம்.
அதிகமாக்குறது எப்படி நான் சமாளிக்கிறது சென்னையில?
என்ன பண்ணுறது, எதையோ அப்படி இப்படி வச்சு எதையோ கட்டுப்படுத்தி சமாளிச்சுக்கிறோம். என்ன பண்ணுறது, ரொம்ப கஷ்டப்பட்டு சமாளிக்கிறோம். அதெல்லாம் வந்து எப்படி சொல்கிறதுன்னு ஒன்றுமே புரியல. கஷ்டப்பட்டு சமாளிக்கிறோம்.
இந்த வீட்டு வாடகையை முதல்ல ஏத்துறது யார் யார்?
வீட்டு வாடகை ஏற்றுறது இந்த மாதிரி மாலெல்லாம் வந்தால் தான் ஏறுது. இதெல்லாம் வந்து மாலுங்க இந்த மாதிரிலாம் வந்து தான் அதிகமாக ஏறுறதுக்கு காரணமே. இதை காட்டி காட்டி ஏற்றுறாங்க.
என்ன சொல்றாங்க அவங்க?
இதுதான் வந்துடுச்சு இந்த ஏரியாவில், இந்த மாதிரி ஆயிடுச்சு, இது மாதிரி தான், இந்த மாதிரி வேல்யூ ஜாஸ்தியாக இருக்குது, அதை சொல்லி தான் ஏற்றுறது.
வேற இந்த புரோக்கரேஜை பத்தில?
புரோக்கரேஜ் எல்லாம் வந்து புரோக்கர் ஒருத்தர் சொன்னால் இன்னொருத்தர் சொல்கிறாங்க. ஆனால் புரோக்கர் மூலியமாக வீடு கிடைக்கிறதும் கஷ்டமாக தான் இருக்குது இப்போது. ஏன்னா புரோக்கர் ஒருத்தர்னா 4 பேர் இருக்கிறாங்க.
ம்.
ஒரு 10,000 ரூபாய் வீடு சொன்னால் அதில் 4 பேருக்கு போகுது. புரோக்கரேஜ் அப்படி தான் போகுது.
இருந்து வராங்கனாக்கா அவங்க வந்து அவங்களுக்கு என்னன்னாக்கா அவங்களுக்கு தான் முதல் உரிமை கொடுக்குறாங்க.
உன் மனசுல இருக்கிறது சொல்லு.
நம்மளுக்கு ஏன் கொடுக்க மாட்டாங்கனாக்கா அவங்க காலையில் போய்ட்டு நைட்டு வராங்க. நம்ம என்னக்கா கண்டினியூவாக இருந்ததால் தண்ணி செலவாகுது. அது அவங்க வந்து காலையில் போய்ட்டு நைட்டு தான் வராங்க.
ம்.
அவங்களுக்கு தான். ரெண்டாவது என்ன தான் வாடகை இருந்தாலும் அவங்க கொடுக்க தயார். நம்ம ஃபேமிலி, அவங்க ஃபேமிலி மேலே கிடையாது, பேச்சுலராக வந்து இருக்கிறாங்க ஒரு 5 பேர்.
ம்.
நம்ம ஃபேமிலி மேலே இருக்கிறோம். நம்ம ஃபேமிலியில் அவ்வளோ அமௌண்ட்டில் வாடகைலாம் கொடுக்க முடியாது.
சரி.
அதுதான் சரிங்களா?
வாமா அப்புறமா
நல்லா விலைவாசி அதிகமாக இருக்கிறதால நம்மளால் அவ்வளோ கொடுக்க முடியல.
பாக்குறியா பாரு.
நம்ம வெளியில் லாங்கில் போயிடுறோம். 6000, 7000, 10,000, 15,000 இங்கே வாடகை இருக்குது.
10,000 15,000 அவ்வளோ வாடகை ஏன்னா வாங்குறாங்க? இவ்வளோ
ஏன்னாக்கா வரி வரி வரி, கரண்ட் பில்லு விலை ஏறிச்சு, மண் வரி ஏறிச்சு. அந்த வரிக்கு ஹவுஸ் ஓனர் அவங்க என்ன பண்ணுவாங்க? நம்ம தலைமையில தான் கை வைப்பாங்க. அவங்க எப்படி கொடுப்பாங்க?
சரி.
5,000 வீடு வாடகை வந்து 15,000 கொடுக்குறாங்க. அப்போ நம்ம எப்படி கொடுக்க முடியும்? நம்ம கூலிக்காரங்க, நம்ம ஸ்கூல் ஃபீஸ் கட்டுறதா, பசங்களை ஃபேமிலி பண்ணுறதா, நம்ம ஃபேமிலி மேலே பொண்ணு இருக்குது, பொண்ணுக்கு பின் காலத்துக்கு ஃபியூச்சருக்கு என்ன பண்ணணும், பையனுக்கு என்ன ஃபியூச்சர் பண்ணணும், அதெல்லாம் பண்ணனால அது நம்மளால் கொடுக்க முடியுமா? நம்ம கூலிக்காராச்சே. வாடகை வீடுனா அவங்க அவங்க இஷ்டத்துக்கு நம்ம போக முடியும். புரியுதுங்களா? வாடகை ஹெவி ஆயிடுச்சு, கரண்ட் பில் ஹெவி ஆயிடுச்சு. இப்போ சமையல் பண்ணனாக்கா ஒரு 200 300 ரூபா வச்சா சிம்பிளாக சமையல் பண்ணணும். ஒரு வெங்காயம் என்ன ரேட்டு விற்கிது, தக்காளி என்ன ரேட்டு விற்கிது, அந்த மாதிரி மிளகாய் என்ன தனியாலாம் விற்கிது.
ஓ,
ஒரு மிளகா தரைக்குன்னா 1000 ரூபாய் வைக்கணும். மிளகா தனியாலாம் வாங்கி மசாலாலாம் 1000 ரூபாய் வைக்கணும். நம்ம கடையில் தான் வாங்கி தான் சாப்பிடணும். அது கடையில் வாங்கி என்ன பண்ண முடியும்? ஃபுல் பாய்சன் ஆகிடும். அது ஹாஸ்பிட்டலுக்கு வைக்க வேண்டியதாக இருக்குது.
என்னென்ன வாடகை டார்ச்சர் என்னென்ன உங்களுக்கு?
வாடகை சைதாப்பேட்டில் இருந்தேன் வீடு. வீடு வந்து 6000 ரூபாயில் இருந்தேன். மாதம் மாதம் 1000 ரூபா, 7000, 8000, 9, 10, 12 ஆயிடுச்சு.
ஸ்டார்டிங் கொஞ்ச நேரம் இரு.
திரும்பி ஒரு பெட்ரூமு, ஒரு ஹாலு, ஒரு கிச்சன். ரொம்ப கஷ்டமாகி அதுக்கப்புறம் வீடு காலி பண்ணி திருப்பூருக்கு போயிட்டேன்.
சென்னையை விட்டே போயிட்டீங்க.
சென்னை விட்டு போயிட்டு அங்கே 5000 6000 தான் வாடகை, கம்மி தாங்க. இப்போ பிரச்சனை தான் இப்போ ஓடிக்கிறேன். இப்போ நம்ம செய்கிறது டெய்லி கூலி வேலை.
ம்.
இன்னைக்கு வேலை இருந்தால் ஒரு 2 நாள் வேலை இருந்தால் 10 நாள் வேலை இருக்காது.
விலை எப்படி சாப்பிட்றது, எப்படி நாங்கள் என்ன பண்ணுறது சொல்லி விலைவாசி ஓவர்.
வரப்பா எழுந்துக்கிறப்பா.
எந்த பொருள் ஏற்றாலும் 5 ரூபா 10 ரூபா பொருள் கிடையாது. கடைக்கு போனாலே 1000 ரூபா கூட பத்தாது. அந்த மாதிரி இப்போ
இவ்வளோ வாடகை ஏற்றுறாங்களே, என்ன காரணம்?
இவங்களே தான் ஏற்றுறது எல்லாமே. ஹவுஸ் ஓனர் தான் ஏற்றுறது. ஹவுஸ் ஓனர்னா பேச்சுலரை போட்டு இவங்க ஆளுக்கு ஒரு 10 பேர் போட்டு 10,000 ஆயிடுச்சு. ஒரு ஆளுக்கு 2000 ரூபா போட்டால் கூட ஆயிடுச்சு, மேலேயே வந்துடும். நம்மளை பார்ப்பாங்க, நம்மளை ஃபேமிலி பார்ப்பாங்களா, பேச்சுலர் பார்ப்பாங்களா? எங்கே வருமானம் வருமானம் எங்கே வருதோ அங்கே தான் வருமானத்தை பார்ப்பாங்க.
வருமானம் அங்கே தான்.
அந்த மாதிரி இப்போ காலம் இது மாதிரி போயிடுச்சு. எங்கே ஃபேமஸானது அவங்க எல்லாம் வாடகை ஆட்டோமேட்டிக்காக வாங்க. ஏன்னா பொழப்பு எல்லாமே இங்கே இருக்குது.
சென்னையில் ஒரு வீடு வாடகைக்கு வரணும்னா குறைந்தபட்சம் எவ்வளோ கேட்குறாங்க முதல்ல?
ஃபஸ்ட்டு எத்த ஸ்டார்டிங் வந்து 10,000 ரூபா. 10,000 ரூபா கொஞ்சம், அதாவது ரிச்சாக ஓணுன்னா 20,000 ரூபா. கொஞ்சம் லோக்கலாக இருந்தால் 10,000 ரூபா வாடகை. எத்தோன்னையும் அவ்வளோதான் கேட்குறாங்க.
ரொம்ப அதிகமாக இருக்கு.
ஆமாம், 10,000 ரூபா சென்னையில் வந்து அதுக்கு முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா ரேட்டு கம்மி தான். எப்போ இந்த ஹிந்திக்காரங்கெல்லாம் வந்தாங்களோ அப்போத்துலேருந்து ரேட்டு வந்து ஏறிச்சு. ஏன்னா அவனுங்க வந்து 5 பேர் 6 பேர் சேர்ந்து ஷேர் பண்ணி கொடுத்துட்றாங்க வீட்டு வாடகை. இப்போ அது வச்சு நம்ம ஃபேமிலிக்கிட்ட அந்த காசு கேட்குறாங்க. 10,000 எடுத்தோடனே 10,000 கொடுங்க அப்படின்னு சொல்லி. நம்ம ஆட்டோ ஓட்டுறோம், 10,000 ரூபாயால் வந்து நம்மளால் கொடுக்க முடியாது. நம்ம ஆனால் கொடுத்து தான் ஆகணும். என்ன பண்ணுறது, வீட்டு வாடகை இதில் கொடுத்து தான் ஆகணும். நம்ம ஃபேமிலியை வச்சு நம்ம எங்கே போகிறது? லாங்கு போகலாம், இல்லை ஹவுசிங் போடலாம் இருக்குது. லாங்கில் போனால் அங்கே 2000 3000 ரூபாலாம் இருக்குது. ஆனால் நம்ம அங்கேருந்து இங்கே வந்து தான் நம்ம வந்து நம்மளுக்கு வருமானம்னு நம்மளுக்கு இங்கே தான், இங்கே தான் தொழிலே இங்கே தான்.
இங்கே தான் தொழிலே,
நம்ம அவ்வளோ தூரம் போயிட்டோமா அங்கேருந்து வரத்துக்கே 1 hour 1.5 hour ஆகிடும். அப்போ நம்மளுக்கு வந்து வருமானம் அடிப்படும். ஸோ அதனால் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா வண்டி ஓட்டி அந்த 10,000 ரூபா மாதம் மாதம் வாடகை கொடுத்து தான் ஆகணும். அதேமாரி கரண்ட்டு பில்லு ஒரு யூனிட்டுக்கு வந்து 5 ரூபா கொடுங்க, 6 ரூபா கொடுங்கன்றாங்க ஹவுஸ் ஓனர். இப்போ மாதம் வந்து நீங்கள் 5 ரூபான்னாலே நம்ம எவ்வளோ யூஸ் பண்ணுறோமோ அது 1000 ரூபா, 1500 ரூபா வந்துடும்.
1000 ரூபாய், 1500
அது வந்து அவங்களுக்கு தான் லாபம், நம்மளுக்கு வந்து நஷ்டம்தான். நம்மளுக்கு இபி கார்டு கொடுத்தாங்கன்னா நம்மளுக்கு வந்து அந்த கரண்ட்டு காசு நம்மளுக்கு வந்து லாபம் வரும். அதை வந்து கொடுக்க மாட்றாங்க சில ஹவுஸ் ஓனர் வந்து. அதேமாரி உங்கள் வீட்டில் எத்தனை பேர் இருக்காங்க? 5 பேரா 4 பேரா? அப்போ 5 பேர் இருந்தால் அதுக்கு ஒரு ரேட்டு, 2 பேர் இருந்தால் அதுக்கு ஒரு ரேட்டு. இப்போ 2 பேர் 3 பேர் இருந்தால் 10,000 ரூபா. இப்போ 5 பேர் இருந்தால் 15,000 ரூபா கொடுங்கன்றாங்க.
ஆனால் அதே வீடு,
அதே தான் வீடு, அதே தான். அதே வீடு வந்து நம்ம ஒரு 3 பேர் ஃபேமிலி இருக்கிறோன்னா 10,000 ரூபா. எக்ஸ்ட்ரா ஒரு 2 பேர் நம்மளுக்கு ஒரு 3 பசங்க புருஷன் பொண்டாட்டின்னா 5 பேர் ஆயிடுது. அப்போ வந்து நீங்கள் 5000 ரூபா கொடுங்க. ஏன் கேட்டால் உங்களுக்கு தண்ணி செலவு, கரண்ட்டு அதெல்லாம் வீசாகும், எக்ஸ்ட்ரா ஆகும் அப்படின்னு அதுவும் சொல்கிறாங்க. இப்போ நம்ம என்ன பண்ணுறது சொல்லுங்கள்? சென்னையில் நம்ம சொந்த வீடும் வாங்க முடியாது, நம்மளுக்கு தொழிலே இதுதான். இப்போ வீட்டு வாடகை கொடுக்கலாம்ப்பா, வேறு வீடு போனாலும் இதோட அதிகமாக தான் கேட்குறாங்க. இப்போ இருக்கிற வீடு 10,000 ரூபாய். ஸோ அதோட கொஞ்சம் வேறு வீடு மாறலான்னா 5000 ரூபா கேட்குறாங்க. நம்ம ஆட்டோ ஓடுறது ஒரு நாளைக்கு ஓடும், ஒரு நாளைக்கு ஆகாது. நம்ம என்ன பண்ணுறது? சின்ன சின்ன பசங்களை ஸ்கூலில் ஃபீஸு கட்டணும், சாப்பாடு காசு கட்டணும், தண்டல் காசு கட்டணும், எல்லாமே இதை வச்சு தான் நம்ம பார்க்குறோம். அதாவது நம்மளுக்கு வீட்டு வாடகை கொஞ்சம் கம்மியாச்சுன்னா நல்லா இருக்கும். அதுதான் நம்ம எதிர்பார்க்குறது. நம்மளும் ஒரு 10 ரூபா சேர்த்து பார்க்கலாம் காசை. இங்கே மட்டும் இல்லை, எல்லாத்துலையும் எல்லாம் இங்கே பார்த்து எல்லாத்துலையும் ஏற்றிடுறாங்க. இப்போ லாங்கில் தான் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, அதை நம்ம போயிட்டு வர முடியாது.
ஆமாம், பிற மாநிலங்கள்லேருந்து வரவங்களால வீட்டு வாடகை ஏறுதாங்க.
அவ்வளோதான்.
பிற மாநிலங்கள் வீட்டு வர்றதுனால இல்லை, அவங்க வந்து 5 பேருன்னு சொல்லிட்டு 5 பேரால இருக்கணும். 5 பேருன்னு சொல்லிட்டு 8 பேர் சேர்த்தாங்கன்னா வாடகை ஏற்றுறாங்க. அதுதான் அங்கே இருக்கிறது விஷயமே. அதுதான்.
சென்னையிலே இருக்க பூர்வக்குடி மக்களுக்கு எந்த அளவுக்கு பிரச்சனை வீட்டு வாடகை?
நிறைய பிரச்சனை இருக்குது. ஐயோ, எவ்வளோ பிரச்சனை இருக்குது. 5 வருஷத்துக்கு ஒரு வாட்டி வாடகை ஏற்றுவாங்கன்னா 1000 ரூபாய் ஏற்றுறாங்க. என்ன பண்ணுறது?
இப்போலாம் வருஷம் வருஷம் ஏற்றுறாங்களே.
வருஷம் வருஷம் சில பேர் ஏற்றுறாங்க, மனசாட்சியே இல்லாத நடந்துக்கிறாங்க சில ஹவுஸ் ஓனருங்க. என்ன பண்ணுறது? ஒன்றுமே பண்ண முடியாத சூழ்நிலைங்க நிறைய இருக்குது. எப்படி எப்படியோ வாயை கட்டி வயிற்ற கட்டி சமாளிச்சின்னு தான் வரோம். என்ன பண்ணுறது?
சம்பாதிக்கிற பணம் பாதி பணம் வாடகைக்கே போகுது.
ஆமாம், என்ன பண்ணுறது? நிறைய ஆகுது அந்த மாதிரி. கரண்ட் பில்லு ஒரு பக்கம் ஏறினாலும் பரவாயில்ல, ஜாஸ்தியாக ஆகுது. என்ன பண்ணுறது? சமாளிக்கிறோம் எப்படியோ, கடவுள் அருளால சமாளிச்சின்னு போகிறோம் எல்லாமே. என்ன பண்ணுறது?
இந்த கண்டிஷன்லாம் போடுறாங்களே வீட்டு வாடகை.
ஆமாம், வீட்டு வாடகை கண்டிஷன் நிறைய போடுவாங்க. இங்கே பண்ணுவாங்க, அது பண்ணுவாங்க, நாங்கள் அக்ரிமெண்ட் எவ்வளோதான். என்ன பண்ணுறது? எல்லாத்தையும் சம்மதிச்சுக்கிட்டு சமாளிச்சின்னு போய் தான் ஆகணும்.
எத்தனை நாள் தான் வாடகை வீட்டிலே இருக்க போறீங்க?
என்ன பண்ண முடியும்? இருக்கிற வரைக்கும் இருந்து தான் போக முடியும். சொந்த வீடு வாங்குற அளவுக்குலாம் அவ்வளோ வருமானம்லாம் வரலையே. வருமானம் வந்தால் வாங்கலாம், அந்த அளவுக்குலாம் வருமானம். நம்மளும் கொஞ்சம் வேறு எங்கன்னா இருந்தால் பரவாயில்ல, நம்ம டாய்லெட்டோட அதோட பிள்ளைங்களாம் இருக்கணும், நல்லா கொஞ்சம் இதுவாக இருக்கணும்னா இருந்து தானே ஆகணும்.
வாடகை அதிகமாக இருக்கு இல்லையா?
ஆமாம்.
அவங்க அதிகமாக்குறதுக்கு என்ன காரணம் சொல்கிறாங்க ஹவுஸ் ஓனர்ல?
நாங்கள் வரி கட்டணும், நாங்கள் எல்லா வேலையும் அந்த மெயின்டெனன்ஸ்லாம் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. அதுக்காக நாங்கள் கொடுத்து தானே ஆகிறோம். அவரும் ஒரு சொந்த வீட்டுக்காரு, அது ஒருத்தர் வராரு, அவரும் சொந்த வீட்டுக்காரு, அவரும் வந்து வருஷம் வருஷம் ஏற்றுறாரு. அவர் என்ன பண்ண முடியும்? அவங்கள ஒன்றும் சொல்ல முடியாது. இப்போ இல்லை வாடகை என்னங்க குறைச்சி கொடுங்க, இல்லை இப்போமா காலி பண்ணிக்கோ, நான் உங்களுக்கு வசதியான இடத்துக்கு நீங்கள் போங்கன்னு தானே சொல்கிறாங்க.
நீங்க கொடுக்குற 10,000 ரூபாய்க்கு ஏற்ற மாதிரி வீடு இருக்கா? முதல்ல பெருசா வசதியோட இருக்கா?
ஆனால் நான் இருக்கிற வீடு எனக்கு வசதியாக தான் இருக்குது. மற்றது எனக்கு தெரியாது. ஆனால் நான் இருக்கிற வீடு வசதியாக தான் இருக்குது. அதை பற்றிலாம் ஒன்றும் வீட்டை பற்றிலாம் குறை சொல்ல முடியாது. எல்லாமே இருக்குது, அதை கொடுக்கலாம்ன்ற ஒரு பட்சத்தில் தான்.
வாடகை ஏறுறதுக்கு புரோக்கர்களா காரணம்ன்றாங்க, அது எப்படி?
அது சில பர்சன்ட் இருக்குது, சில பர்சன்ட் இருக்குது.
என்ன பண்றாங்க?
இப்போ நம்மளா ஸ்ட்ரெயிட்டாக பணம் கொடுக்க மாட்டாங்க.
ஏன்?
அதுதான் அந்த ட்ரிக் இருக்குது. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக நம்ம கொடுக்க மாட்டாங்க.
அது அவங்க நம்மளா பணத்துக்கு கொடுக்க சான்ஸே கிடையாது. அது அவங்களா பணம் தான் கொடுப்பாங்க. அவங்க வந்து ஒரு கேன்வாஸ், நான் நல்லா பார்த்து எட்டுன்னு வரேன், வட மாநிலம் எட்டுன்னு வரேன், இல்லை வெளியாள் யாரையும் எட்டுன்னு வந்து கொடுக்குறேன், நல்ல வாடகை அது மாதிரி தரேன்.
வாடகை அதிகமாக,
அவங்களுக்கு தேவை கமிஷன். நீங்கள் எப்படி பார்ப்பீங்க? அது பார்ப்பீங்களா? கமிஷன் தானே, கமிஷன் தானே பார்ப்பீங்க.
அதுதான் பாபு.
அதுதான் இப்போ நம்மளா போய் கேட்டேன்னு வச்சுக்கோங்க, கொடுக்க மாட்டாங்க. நீங்கள் எங்கேருந்து வரீங்க, ஏதா வரீங்க அப்படின்வாங்க. அவங்க இட்டுன்னு வந்தாக்க அவங்க சொல்லுவாங்க, இவங்க நல்ல கேரண்டி, தங்கமானவங்க, நம்பி கொடுக்கலாம் அப்படின்வாங்க. ஒரு வருஷம் 2 வருஷம் இருப்பாங்க, அவங்க வேலையை காமிச்சிட்டு போய் நின்றுவாங்க. திருடு திருடு பண்ணிட்டுவாங்க, சின்ன பசங்களை எதனா ரேப் பண்ணிட்டு போயிடுவாங்க, அது பண்ணிட்டு போயிடுவாங்க, அவ்வளோதான். நம்ம இதே இடத்துல பிறந்து வாழ்ந்து எல்லா ப்ரூஃபும் இருக்கும், அவங்க என்ன ப்ரூஃபும் இருக்காது. ரெண்டாவது ஒன்று, வடமாட்டில் இருக்கேனாக்கா நான் ஒரு வருஷம் இருக்கிறேன், இன்னும் ஒரு வருஷம் உங்கள்கிட்ட கொடுத்துட்டு போயிடுவேன். ஆனால் வீடு காலி ஆகாது, அது அப்படியே கை மாறி கை மாறி போயின்னே இருக்கும். புரியுதுங்களா?
ஓ,
நான் ஒரு வருஷம் இருக்கிறேன், நான் ஊருக்கு போயிட்டு வரணும், அதை உன்னை விட்டுட்டு போவேன் நான். அடுத்து இவர் விட்டு இவர் இருப்பார், மாறி மாறி அந்த வீடு அப்படியே இருக்கும். ஆனால் வீடு காலி ஆகாது. அது ஒரு வீடு போயிடுச்சுன்னா கிடைக்க கஷ்டம், கிடைக்க
இவ்வளவு வாடகை எப்படி சமாளிக்கிறது சென்னையில?
அதுதான் கஷ்டம். விலைவாசி அந்த மாதிரி, அதுதான் சொல்கிறேன், விலைவாசி. இங்கே வீடு 15,000 கம்மி எங்கேயுமே கிடைக்காது.
அவங்களுக்கு பொழப்பு இங்கே இருக்குது, வெளியிலலாம் பொழப்பு கிடையாது. இப்போ ஊர்லேருந்து பார்த்தீங்கன்னா வடநாட்டு எல்லாமே தெலுங்காரங்க எல்லாமே வந்து போயிடறாங்க, சிட்டியில் தான் போயிடுறாங்க. அப்போ என்ன ஆயிடுது, இருக்கிறவங்க வேலை ஜாஸ்தி ஏற்றிடுறாங்க, வீடு வாடகை அதிகமாக ஏற்றிடுறாங்க. அவங்க தாராளமாக தங்குறாங்க. அவங்க நான் பங்கு போட்டு போடுறோம், அவங்களுக்கு சுலபமாயிடுது. நம்ம ஒரே ஆள் சம்பாரித்து கஷ்டப்பட்டு அவங்களுக்கு கொடுக்குறது நம்மளுக்கு கஷ்டமாக இருக்குது. படிக்க வைக்கிறதா சாப்பிட்றதா என்ன பண்ண முடியும், எதுவுமே பண்ண முடியாது. அவ்வளோ கஷ்டத்தில் நம்ம.
இந்த புரோக்கரேஜ் எல்லாம் வாடகை ஏத்துறாங்களா உண்மையா?
ஆமாம், போட்டி போட்டு தான் அவங்களாம் ஏற்றுறது. இவன் 2000, அவன் 4000, நான் நல்லா ஆளாயிட்டுன்னு வரேன், நான் உங்களுக்கு நல்லா இந்த வீடெல்லாம் நல்லா வச்சுப்பாங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு கூப்பிட்டு வந்து அவங்களால தான் வேலை ஏற்றுறது. வீடு விற்றாலும் சரி, வீடு வாங்கினாலும் சரி, வாடகை விட்டாலும் சரி, புரோக்கர் வேலை தான் எல்லாமே. அவங்க வந்து ஏற்ற எல்லாமே பண்ணுறது.
எதிர்காலம் என்னன்னா அவன் வாடகை இப்படியே போனா சென்னை.
ஒன்றும் பண்ண முடியும், ஒன்றும் பண்ண முடியாது. மனுஷன் தான் சாகணும், நடுத்தரமாக தான் சாகணும், வேறு வழி கிடையாது, வேறு வழி கிடையாது.
நன்றி நன்றி நன்றி.
இப்போ இந்த அளவுக்கு விலைவாசி ஜாஸ்தி, இன்னும் போக போக
விலை அதிகமாக.
விலை ஓவர். சாப்பாட்டுக்கே இல்லை திண்டி லாட்டரி அடிக்க வேண்டியதான் இனிமேட்டெலாம்.
சரி, அடுத்து இந்த வெளி மாநிலங்கள்லேருந்து வர்றவங்க
அவங்களும் அது ஒன்றாவது காரணம் தான். அவங்க என்னென்னா ஒரே இதில் வந்து ஒரு ரூமில் வந்து பார்த்தீங்கன்னா 4-5 பேர் அப்படி கூட இருக்காங்க. அவங்க வந்து மார்னிங் அவங்க வீட்டுக்காரங்க மெயின் என்ன பண்ணுறாங்கன்னா, எனக்கு வீடு வந்து யூசேஜ் கம்மியாக இருக்கணும், கரண்ட் எல்லாம் கம்மியாக இருக்கணும், அதே மாதிரி உள்ள சத்தம்லாம் வரக்கூடாது. ஹிந்திக்காரங்க என்ன பண்ணுவாங்க, நைட்டு வருவாங்க, தங்குவாங்க, மார்னிங் போயிடுவாங்க. அந்த மீன் டைம் வந்து எல்லாம் காலியாக தானே இருக்கும். அது ஒரு பெனிஃபிட் தானே அவங்களுக்கு, வீட்டுக்காரங்களுக்கு. அதனால என்ன பண்ணுவாங்க, வட மாநிலம் எல்லாரையும் வந்து கூப்பிட்டு இது மாதிரி டம்ப் பண்ண வைப்பாங்க. அதனால வந்து பார்த்தீங்கன்னா பாப்புலேஷன், சென்னையோட பாப்புலேஷனே ஜாஸ்தி ஆயிடுச்சு. இப்போ நீங்கள் தீபாவளி பொங்கல்லாம் பார்த்தீங்கன்னா சென்னையே ஆக்சுவலாக என்ன டென்சிட்டி பாப்புலேஷன் இருக்குன்னு பார்க்கலாம். அப்போது வெறிச்சோடி இருக்கும். சென்னையோட பாப்புலேஷன் ஆக்சுவலாக கம்மி தான். இப்போது எல்லாம் நார்த் இந்தியா இங்கே அங்கேருந்து எல்லாம் வந்து டம்ப் பண்ணோன்னே டென்சிட்டி ஜாஸ்தி ஆயிடுச்சு. அதனால வந்து மக்கள் தொகை இங்கே ஜாஸ்தியாக இருக்கிற மாதிரி இருக்குது. ஆக்சுவலாக மக்கள் தொகை கம்மி தான் சென்னையில். இந்த மாதிரி மைக்ரேஷன் பீப்புள் நிறையா இருந்தனால டென்சிட்டியும் ஜாஸ்தியாகுது, பாப்புலேஷன் எல்லாம் ஜாஸ்தியாக இருக்க மாதிரி இருக்குது, விலைவாசியும் ஜாஸ்தியாகுது.
என்னென்ன கண்டிஷன் போடுறாங்க வாடகை வீட்டில்?
வாடகை வீட்டிலன்னா நிறையெல்லாம் தண்ணியெல்லாம் பிடிக்கக்கூடாதுன்னுவாங்க. யாரும் ஹவுஸ் ஓனர்லாம் வேறு யாருன்னா வந்து ரிலேஷன்லாம் வரக்கூடாது. நான் ஒரு 4 பேருக்கு மேலே நாங்கள் 4 பேர் 4 பேர் தான், அதுக்கு மாதிரி ரிலேஷன்லாம் வீட்டுக்கெலாம் வரக்கூடாது. நான் வந்தாலும் உடனே போயிடுவேன். அப்படி தானே இருக்குது. ரிலேஷன் வந்து ஒரு 2 நாள் 3 நாள் இருக்க முடியாதா? இருக்கலாம் முடியாது. ஹவுஸ் ஓனர் உடனே சொல்கிறாங்க, ஏன் இவ்வளோ பேர் வராங்கன்னு கேட்பாங்க. அவங்க தண்ணி செலவாகுதுல்ல அவங்களுக்கு.
சரி, அதுக்கு தான் காசு கொடுக்குறீங்களா?
அதுக்கெல்லாம் இல்லை, அதெல்லாம் கொடுக்கல. ஆனால் வரக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. அவங்க வரத்துக்குள்ளே போயிடணும். ஒரு நாள் நைட்டெல்லாம் தங்கக்கூடாது, உடனே காலைல வந்தால் சாயங்காலம் போயிடணும்.
நம்ம சொந்தக்காரங்களை அவங்க ஏன் விரட்டணும்?
அப்புறம் அவங்க வீடாச்சே, அவங்க வீடுன்றாங்களே, அப்புறம் அவங்க விரட்டுறாங்கன்னா அவங்க ஏற்ற மாதிரி தான் நம்ம போகணும்.
சரி சரி சரி. அரசாங்கம் என்ன பண்ணால் நல்லா இருக்கும் இதுக்கு?
எங்களை மாதிரி வீடு இல்லாதவங்களுக்கு வீடு கொடுத்தா நல்லாயிருக்கும். எனக்கெல்லாம் வீடே கிடையாது. நானும் பிறந்ததுலேருந்தே நானும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். நான் எனக்கெல்லாம் கிடையவே கிடையாது. நானாக ஏற்பட்டு எதாவது செய்யலைனாலும் முடியலையே, வருமானம் வரலையே. வருமானம் இருந்தால் தானே வாங்குறதுக்கோ.
சரி,
கோடி கணக்கில் சொல்கிறாங்க, லட்சக்கணக்கில் சொல்கிறாங்க. லட்சத்துக்கெல்லாம் எங்கே லட்சியமே இல்லாத வாங்குறோம் நாங்கள். லட்சத்துக்கு எங்கே போகிறது நாங்கள்?
சென்னையில் வீடு வாங்க முடியுமா?
முடியாது சுத்தம். எனக்கு 54 வயசு ஆகுது. நானும் வாடகை வீட்டில் தான் இருக்கிறேன். நான் கிடையாது, வாடகை இன்னியும் முடியாது.
இந்த ஹவுஸ் ஓனர்கள் போகிற ரூல்ஸ் எல்லாம் எப்படின்னா இருக்கு?
ரொம்ப ஸ்ட்ரிக்ட்டு. காலையில் மோட்டர் தண்ணி 1 hour போடுவேன். அதுக்கப்புறம் நான் சாயந்தரம் தான் போடுவேன் 1 hour. அந்த 1 ஹவரில் நீ எவ்வளோ பிடிக்க முடியும் பிடிச்சிக்க வேண்டியதுதான் தண்ணி. அதுக்கப்புறம் சொந்தக்காரர் யாரும் வரக்கூடாது. சொந்தக்காரர் யாரும் வரக்கூடாது. நீங்கள் 4 பேர்னா நீங்கள் 4 பேர் தான் இருக்கணும், மற்றபடி யாரும் வரக்கூடாது. அப்படி அந்த மாதிரி ஒவ்வொரு சிக்கலாக இருக்குது. அந்த மாதிரி சிஸ்டம். இப்போ அவங்கெல்லாம் கிடையாது, வடநாட்டிலேருந்து வரவங்களாம் ஒன்றும் கிடையாது. காலையில் போகிறாங்க, நைட்டு வராங்க, நைட்டு போகிறாங்க, காலையில் வராங்க, அவ்வளோதான். நம்ம வீட்டில் எல்லாம் வீட்டில் இருக்கிறாங்க, நம்ம ஒய்ஃப் வீட்டில் தான் இருக்கிறாங்க. அப்படி அப்படி பண்ணின்னு போயிட்டு அவ்வளோதான் முடிஞ்சிச்சு. அவங்களாம் அப்படி கிடையாது. அவங்க யார் ஃபேமிலியோடு வந்து தங்கியிருக்கிறாங்க? எல்லாம் பேச்சுலர் தான் தங்கியிருக்கிறாங்க. ஃபேமிலியோடு இருக்கிறாங்க ஒரு ரேர் குறிப்பிட்ட பேர் தான் ஃபேமிலியோடு இருக்கிறது. அதுவும் அவங்க 4 பேரும் வேலைக்கு போய்ட்டு 4 பேர் தான் வராங்க. இப்போ நம்ம 4 பேர் போய்ட்டு 4 பேர் போய்ட்டு வர முடியுமா?
கரெக்ட்.
கரெக்டுங்களா?
ஹவுஸ் ஓனர்ஸ்ல இவ்வளோ வாடகை ஏத்துறதுக்கு என்ன ரீசன் சொல்றாங்க போய் கேட்டா?
கேட்டால் அவங்க ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏறிச்சு, மெட்ரோ வாட்டர் தனி இபி ஏறிச்சு, அதெல்லாம் சொல்லி இது பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா அவங்க ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் காட்டுறது கம்மி தான். ஆனால் இது மாதிரி சொல்லி ஒரு பாயிண்ட் சொல்லி ஏற்றுறாங்க. அது தப்பு தான் எனக்கு தெரிஞ்சு. எங்களுக்கே அப்படி தான் பண்ணிடுறாங்க. ரெண்டு இது ஏறிச்சு, ப்ராப்பர்ட்டி டேக்ஸ் ஏறிச்சு, லேண்ட் டேக்ஸ் ஏறிச்சு அப்படின்னு சொல்லி தான் ஏற்றுறாங்க. வருஷத்துக்கு 500 ரூபாய் ஏற்றுறவங்க இப்போ 1000 ரூபாய் ஏற்ற சொல்கிறாங்க.
வருஷம் வருஷம் 1000 ரூபாய்னா 10 வருஷத்தை 10 வருஷம்
ஆமாம், எங்கேயோ போயிடுமா, இல்லை காலி பண்ணு, உன்னோட நல்ல ஆளுங்க வருவாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னோட ஜாஸ்தியாக கொடுக்குற ஆளும் வராங்க, எனக்கு வியூஸ் கொஞ்சம் கம்மியாக தான் இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க.
உண்மையாவே 20,000 கொடுத்து வர ஆளுங்க இருக்காங்கல்லண்ணா?
சார் எங்கள் சந்துக்கு வாங்க சார், 25,000 ரூபாய் வாடகை இருக்குது. இப்போ கூட நான் காட்டுவேன் அந்த வீடு.
25,000 ரூபாய்?
ஆமாம்.
எவ்வளோ சம்பாதிக்கிறது?
கண்ணு மூட்டு, அதான் கண்ணு மூட்டு கண்ணு தொடறதுக்குள்ள வாடகை வந்துடும். ஸோ அதான் சார், வீட்டுக்காரங்க இன்னும் 2 வீடு 3 வீடு வாங்குறதுக்கு காரணம் இதுதான்.
நல்ல லாபம் தான்.
ஆமாம் சார்.
அவங்க போடுற கண்டிஷன்லாம் தெரியுமா வாடகை வீட்டில்?
என்ன சார் இப்போ யாருமே வீட்டில் இருக்கிறது எல்லாம் ஒர்க்கிங் பீப்புள் தான். இதெல்லாம் இன்னும் ஃபர்ஸ்ட் மாதிரி இருந்தால் ஒரு வீட்டில் ஒரு நாலஞ்சு பேர் இருப்பாங்க. ஒரு வீட்டில் இப்போ 3 பேர் தான். ஏன்னா இப்போ வீடு பார்க்குறதே சின்னதான், விருந்தாளியும் வரக்கூடாது, அது மாதிரி தான் வீடே பார்க்குறாங்க நம்ம மக்களும், சரிங்களா? அது மாதிரி தான் அப்படியே போயிடுச்சு.
இது எப்படிண்ணா சமாளிக்கிறீங்க நீங்க?
பண்ணி ஆகணுமே சார், இல்லைன்னா என்ன பண்ணுறது? ஏன்னா கடலை ஊன்ட்டோம், நீந்தி தானே ஆகணும்.
ஆச்சி ராயல் குலோப் ஜாமுன் பேக்ஸ், ஒன்று வாங்கினால் ஒன்று இலவசம்.
Taste Daily. Taste the Daily.